அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சந்திப்போம். அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை தொடர்ந்து நாம் அபிராமி அந்தாதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பதிகம் எண்பத்தி ஆறாவது பதிகம். இந்த பதிகம் எப்பேற்பட்ட ஆயுதங்களை வைத்து உங்களை பயமுறுத்தினாலும் இந்த பயமுறுத்தலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும் என்று ஒரு மனோசக்தி தேவைப்படுகிறது. அந்த மனோசக்தியை தைரிய சக்தியாக, அச்சமின்ற சக்தியாக இந்த பாடல் கொடுக்கும். அந்த பாடலுடைய தன்மை இந்த பாடலில் புதிந்து கிடக்கிறது. ஏனென்று சொன்னால் தைரியத்தை கொடுக்கின்ற சன் தன்மை சக்திக்கு மட்டுமே உண்டு. அந்த ஆதிபராசக்தி ரூபிணியாக அபிராமி அன்னையை பற்றி பாடியிருக்கிற அபிராமி பட்டர் இந்த பாடலை தொடர்ந்து நாம் ஓதி வருகின்ற பொழுது நமக்கு எந்த ஆயுதத்தாலும் நம்மை மிரட்ட முடியாது என்ற கருத்தை தான் முன்வைத்து இந்த பாடலை பாடியிருக்கிறார். எனவே பாடலை பார்ப்போம். மால் அயன் தேடா மறை தேடா வானவர் தேட நின்ற காலையும் சூடகமும் கையையும் கொண்டு கதித்த கப்பு வேலை வெங்காலன் என்மேல் விடும்போது வெளிநில் கண்டாய் வெளிநில் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போல பனிமொழியே. அன்னையினுடைய மொழி எப்படிப்பட்டது என்று கேட்டால் இந்த பாடலில் அழகாக சொல்லுகிறார். பாலையும் தேனையும் பாலையும் தேனையும் பருகினால் எப்படி இருக்குமோ அது போன்று இனிமையான பேசக்கூடிய மொழி உடையவள் அன்னை ஆதிபராசக்தி அபிராமி அன்னை அப்படின்னு சொல்ல. அப்படிப்பட்ட அன்னை எப்படி இருக்கிறார்? யாரெல்லாம் அன்னையை தேடினார்கள்? மால் அயன் தேடா, திருமாலும் பிரம்மனும் தேட. எப்படிப்பட்ட சக்தியை, அந்த சக்தியை யாரெல்லாம் தேடுறாங்க பாருங்கள். இந்த இனிமை பேசுவதற்குரிய சக்தியை, அரிய சக்தி கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் அந்த சக்தி தனக்குள் அந்த அருள் சக்தியை வர வைப்பதற்கும் திருமாலும் பிரம்மனும் தேடுகிறார்களாம், வேதங்கள் தேடுகிறதாம், வானவர்கள் தேடுகிறாராம். மறை தேட வானவர்கள் தேடுகின்ற காலனையும் நிற்கும் திருப்பாதம் நிற்கும் திருப்பாதங்கள் அன்னையினுடைய திருப்பாதங்கள் இத்தனை பேர் திருமால் பிரம்மன் தேடுறாங்க, வேதங்கள் தேடுது, வானவர்கள் தேட அந்த திருப்பாதங்கள் நின்றுட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறார். சூடக கையும் கொண்டு வளையல்கள் சூடிய திருக்கையை கொண்டு வேலை, பல சிலைகளை கொண்டு வேலை. அந்த வேலை என்பது சூலத்தை குறிக்கக்கூடியது. மூன்று காலத்தை தான் இந்த சூலமாக வைத்திருப்பார்கள். அந்த சூலத்தை வெங்காலன் என்மேல் விடும் பொழுது, வெம்மையுடைய காலன் என்மேல் விடும் பொழுது வெளிநின் கண்டாய், முன் வந்து நீ அருள் புரிய வேண்டும் அப்படின்னு ஒரு குறளை வைக்கிறார். ஏன்னா இத்தனை பேர் தேடுறாங்கன்னா நீ எவ்வளோ பெரிய சக்தி தாயே. திருமால் பிரம்மன் வேதங்கள் வானவர்கள் இது வந்து சிவபெருமானை தேடுவதும் சக்தியை தேடுவதும் புராணங்களில் உண்டு, உண்மைதான். இப்போ வந்து இந்த சக்தி இங்கே சிவனுக்குள் மறைந்திருக்கின்ற சக்தியும் ஆதி பராசக்திக்குள் இருக்கின்ற சக்தியும் ஒரே சக்தி தான். அதனால தான் அவர் சேர்த்தே பாடியிருக்கார் இதை. இப்போ கதி கப்பும் வேலை, அந்த வேலை என்பது இந்த சூலத்தை மூன்று காலத்தையும் இணைக்கும் அந்த சூலத்தை கையில் மேல் கையில் ஏந்தியவள் அன்னை ஆதிபராசக்தி. வெங்காலன் என் மேல் விடும் பொழுது, காலன் என் மேல் வந்து வந்து வெளி நின் கண்டாய், வெளியே வந்து நீ வந்து நின்றுட்டு முன் வந்து நின்று அருள்வாய் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அன்னை ஆதிபராசக்தியை தரிசிப்பவர்களுக்கு உண்மையாக ஆத்மபூர்வமாக ஜபித்து தியானிப்பவர்களுக்கு காலன் வருக காலன் வருகின்ற பொழுது அன்னை கண்டிப்பாக முன் வந்து அவள் இடத்திற்கு அழைத்து சென்று விடுவார். சத்திய லோகத்திற்கு சத்திய ரூபத்தையும் எடுத்து சென்று விடுவார். யமலோகத்துக்கெல்லாம் கூட்டின்னு போக மாட்டாங்க. நம்முடைய ஆத்மாவை சக்தியோடு ஆதிபராசக்தியோடு இணைத்து கொள்வார்கள் என்று சொல்ல வருகிறார். பாலையும் தேனையும் பாகையும் போல பனிமொழியே அப்படின்றார். தேன் போலவும் பாலும் தேனை இருந்தாவே நல்லாயிருக்கும். இப்போ அப்படியே தேனையும் பாலையும் அப்படியே கலரி ஒரு பாகு எடுத்தால் எப்படி இருக்கும், அது மாதிரி அன்னையினுடைய திருக்குறள் அவ்வளோ இனிமையுடையதாம். அந்த மாதிரி தித்திக்கக்கூடிய தன்மை உடையது என்று சொல்லுகிறார். எனவே அப்படிப்பட்ட இனிமையான குரலையும் இனிமையான அந்த திருப்பாதங்களையும் திருப்பாதையும் தரிசிக்கத்தான் இந்த தேவர்களும் திருமாலும் பிரம்மனும் வேதங்களும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்படியே யமன் வந்தால் கூட எதுவும் செய்ய முடியாத ஒரு சக்தியாக வந்து நின்று எங்களை எல்லாம் காத்திடக்கூடிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த அன்னை ஆதிபராசக்தியினுடைய திருப்பாதங்கள் என்று சொல்லுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.